Welcome to Sethu Chithra kitchen. இந்த சட்னி வந்து மூணு நாள் வெளியில் வச்சா கூட இது கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா கை வைக்காமல் அப்படியே இருக்கணும். இது என்ன, எப்படி அரைக்கணும், என்ன ப்ரொசீஜர் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரிய வரும். அரை கப்பு உடச்சக்கல்ல எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து சின்ன வெங்காயம் அதை உரித்து அதை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு நம்பர் சேர்த்துக்கிறேன். இது வந்து காஷ்மீரி மிளகா. நான் அஞ்சு சேர்க்குறீங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. இதில் வந்து காரம் அவ்வளோவா இருக்காது, கரெக்டாக இருக்கும். இதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். புளி புளி வந்து கொஞ்சம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் நான் இதை சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு. இதை வந்து மசிச்சுக்கணும். மிக்சியை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபஸ்ட்டு அந்த பர்ஸில் இந்த சைடு, அதாவது ராங் சைடில் ஒரு மூணு தடவை அப்படி திருப்பிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஓட விடுங்க. இந்த மாதிரி தான் வந்து இந்த ஜாரை யூஸ் பண்ணணும். எப்பவுமே எது அரைக்கும் போதும் இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது இது எல்லாத்தையும் அப்படியே உள்ளே தள்ளி மறுபடியும் நல்லா அரைக்கணும். கையெல்லாம் விட்டு இது பண்ணாதீங்க, சீக்கிரம் கெட்டு போயிடும் இது. இதுக்கு வந்து தாளிப்பு எதுவுமே கிடையாது. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் எங்கன்னா வெளியில் போகணும், டூர் போகணும் அப்படின்னா இந்த சட்னி எடுத்துன்னு போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போது தண்ணி எதுவுமே விடலை, தண்ணிலாம் இதில் விடக்கூடாது, தேங்காவும் கிடையாது இதில். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து செக்கெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அது வந்து ரொம்ப நான் விடலை, ஒரு அரை குழிக்கரண்டி தான் நான் விட்டுருக்கேன். எப்போவுமே எண்ணெயை வந்து உள்ளுக்கு நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பாருங்கள், அரை குழிக்கரண்டி தான் ஊற்றிருக்கேன். இப்போ அதை சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். இப்போது மறுபடியும் என் மிஞ்சி போனால் ஒரு ஒரு ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அது வந்து நல்லா மசிஞ்சு சட்னி நல்லா கிரைண்ட் ஆகி வரணும்.
இப்போ நான் மிக்சியை மறுபடியும் ஓட்டிட்டு பாருங்கள், நல்லா அரைஞ்சி வந்துடுது. அவ்வளவுதான். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கைப்படாமல் இருக்கணும். இது வெளியில் வச்சிங்கன்னா மூணு நாள் இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். சுட சுட இட்லிக்கு இந்த சட்னி செம்மையாக இருக்கும். இது பேர் வந்து Miriyam chutney. தேங்காய் எதுவுமே கிடையாது. இதுக்கு வந்து தாளிப்புலாம் கிடையாது, தாளிக்கிற வேண்டியதே கிடையாது. இது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாரும் எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போயுமே நம்ம ஒற்றைக்கடலை சட்னி வந்து வச்சோம்னா ஒரு நாளைக்கு மேலே வச்சுன்னு இருக்க முடியாது. இப்போ காலையில் அரைச்சிங்கன்னா மதியானத்துக்கு மேலே அந்த ஸ்மெல் வந்துடும். நம்ம தேங்காயெல்லாம் போட்டோம்னா ஸ்மெல் வந்துடும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்மெல்லாம் வராது. ஒரு வாரத்துக்கு மேலே இது வந்து ஒரு வாரம் கூட இருக்காது, அதுக்குள்ளே சீக்கிரமே இது காலி ஆகிடும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த சட்னி. எப்போவுமே நம்ம நார்மலாக பண்ணுறதோடைய இந்த சட்னி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். சுட சுட இட்லிக்கு இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும்.